Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள், நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபக்கிரகம் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த குரு பகவான் ரொம்ப ரொம்ப நல்ல சுபக்கிரகம். குருனாலே எல்லாருக்குமே ஒரு மரியாதை வரும், பக்தி வரும். காஞ்சி பெரியவர் அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மனசில் ஒரு பக்தி வந்துடும். குருமகான் ராகவேந்திர சுவாமி, குருமகான் ஷிரடின் பாபா, எந்த ஒரு மகான் அப்படின்னாலும் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார், யாராக இருந்தாலுமே ஒரு மகான் அப்படின்னோடனே நமக்கு ஒரு மரியாதை வந்துடும். அந்த வகையில் இந்த குரு பகவான் சுபக்கிரகம் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி மேஷ ராசியில் முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா எப்போவுமே கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஏ டீம் பி டீம் இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு பதிவு அருமையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏ டீம் அப்படின்னாலே சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய். பி டீம் அப்படின்னாலே சுக்கிரன், புதன், சனி, ராகு. பி டீம். நாலு நாள் எட்டு கிரகம் ஆச்சா. ஒன்று யார்? கேது, நியூட்ரல். ஏன்னா ஆன்மீகம், மோட்சம் எல்லாமே அனுபவத்தை கொடுத்து ஒரு இதை கொடுக்கறது கேது பகவான். ஞானத்தை கொடுக்குறவர் ஞானக்காரகன். அதுக்காகத்தான் விநாயகரை அவரோட தேவதையாக வச்சாங்க. அந்த வகையில் செவ்வாய் இடத்துல இந்த குரு பகவான் இருந்து அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். வக்ர நிவர்த்தியாகி வக்ரகதியில் இருக்கும்போது யாரால் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். பலமே இல்லைங்கும்போது அந்த கிரகம் என்ன சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அசுப கிரகமாக இருந்தாலும் சரி, அது என்ன செய்யும்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தியாகி மேஷராசியில் முழு பலத்தோட அருமையாக சஞ்சாரம் பண்ண போகிறார். தண்ணியாக இது வரைக்கும் கூட ராகு இருந்துட்டு சில குழப்பத்தெல்லாம் கொடுத்தார். குரு சண்டால யோகம் அதெல்லாம் கொஞ்சம் ஓடி ஓடிட்டு இருந்தது. இப்போ ராகு விலகிட்டார். குரு பகவான் வக்ர கதியில் இருக்கார். வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். சரி, வக்ர நிவர்த்தி ஆகி எவ்வளவு நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க போகிறார். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்துட்டு முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ணி நற்பலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் குரு பயிற்சி நடக்கிறது. அந்த வகையில் இந்த குரு பகவான் மேஷராசியில் இருந்துட்டு தனது ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் அருமையாக பார்வையிடப் போகிறார். ஆக நிறைய ராசிகளுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சில ராசிகளுக்கு பரிகாரங்களின் மூலம் அந்த சிரமம் குறைந்து நற்காரியங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரு பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்ர நிவர்த்தி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mesha rasi அன்பர்களே, இந்த குரு பகவானோட வக்ர நிவர்த்தி உங்களுக்கு எந்த அளவில் நற்பலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி ஆறார். ஜென்ம ராசியில் இருந்தாலே குழப்பம்தான். அதுவும் கூடவே ராகு இருந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கொடுத்தார். உங்களை வந்து ஜான் ஏறினா முழம் சறுக்கிற அளவுக்கு உங்களை பாடாப்படுத்தியாச்சு. கரெக்டாக? ஏகப்பட்ட குழப்பங்கள் எல்லா இடத்துலையுமே, எல்லா இடத்துலையும். உத்தியோகத்தில் குழப்பம், சில பேருக்கு உத்தியோகம் போயிடுத்து. தொழில் வியாபாரத்தில் குழப்பம், தொழில் வியாபாரம் டவுன் ஆகிடுத்து. ஏதோ வருமானம் வந்துட்டுருக்கு, அன்னாடங்காட்சி மாதிரி ஆகிடுத்து. சரி, குடும்பத்திலேயாவது குழப்பம் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு பார்த்தா அது அதுக்கு மேலே. சரி, அக்கம் பக்கம் நண்பர்கள், ஆஹா அது இன்னும் இப்படி ஏகப்பட்ட குழப்பங்களை நீங்கள் சந்தித்து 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 சமாளித்து வந்துட்டீங்க. இப்போ இந்த ராகு விலகியாச்சு. விலகினோடனே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சின்ன ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். எடுத்த உடனே கிடைச்சா அப்புறம் என்ன சுவாமி வாழ்க்கை? வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும். சந்தோஷமாக வாழணும், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி வாழணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டுன்னு இருக்கோம். எதுக்காக? நீங்கள் நிறைய பலன்கள் அனுபவிக்கணும், சில பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு. அதன் மூலம் உங்களோட கஷ்டங்கள் குறையணுங்கிறதுக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவான் இப்போ தனித்து ஜென்மராசியில் இருக்க போகிறார், வக்கர நிவர்த்தி ஆகி. அற்புதம். ஜென்மராசியில் குழப்பம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மறுபடியும் பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. உத்தியோகத்துலேயும் உங்களோட பொறுப்புகள் என்னங்கிறத பார்த்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வாங்கோ. தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருங்க. இருந்தாலும் அவரோட பார்வை பலம்ங்கிறது விஸ் விசேஷமானது. குருவோட பார்வை பலம் குபேர பலம். குருவோட பார்வை பலம் குபேர பலம். அவர் எங்கே பார்க்குறாருன்னா ஜென்மராசியில் இருந்தாலும் உங்களோட பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார் ஐயா. பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு குழந்தைகளின் மூலம் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் சில சில மனக்கிலேசங்கள் இருந்தாலும் சந்தோஷம் குறைவு கிடையாது. குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக சில முக்கிய முன்னேற்பாடுகளை நீங்கள் செய்வீர்கள். அதே மாதிரி புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகும்.
எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக சித்திக்கும். அடுத்த பார்வையாக உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் என்ன குழப்பம், கணவன் மனைவி, குடும்ப உறுப்பினர்கள், ஆ இப்போ எல்லாம் சரியாகும், நல்ல விதமாக இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷம் தாண்டவமாடும். மனசில் சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் நல்ல நல்ல காரியங்களும் நடைபெறும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிகளை செய்வார்கள். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையே பார்க்குறது ரொம்ப விசேஷம். தந்தை, தந்தை வழி உறவுகள் அனுகூலமாக இருப்பார்கள். தந்தையின் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகும். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி ஒரு நல்ல மதிப்பை கொண்டு வரும். இந்த அவரை விட்டால் நல்லபடியாக நடக்காது, இவர்கிட்டே அந்த பொறுப்பை கொடுங்கன்னு உங்களை தேடி வரும் வாய்ப்புகள். அந்த வாய்ப்புகளை நீங்கள் வீணடிக்காதீங்க, அதை பிடிச்சிக்கங்க, முன்னேறணும். ஆக இந்த குருவின் வக்கர நிவர்த்தி சில படிப்பினைகளை கொடுத்தாலும் குருவின் பார்வை பலத்தால் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.